அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் உமையா கிலாஃபத்தின் தோற்றம் மற்றும் அதன் முதல் ஆட்சியாளர் பற்றிய தகவல்களை நாம் மிக சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகளை பற்றியும் ஆளுநர்களை மாற்றியதற்கான பின்னணிகள் பற்றியும் அவர்கள் போரிட்ட மற்றும் வெற்றி கொண்ட பகுதிகள் பற்றியும் நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சியாளராக பொறுப்பேற்றவுடன் சந்தித்த முதல் பிரச்சனை கவார்ஜியாக்கள். ஹிஜ்ரி 41ஆம் ஆண்டு ரபியுல் அவல் மாதம் இறுதியில் ஹசன் ரலியல்லாஹு அவர்களோடு போர் நிறுத்த உடன்படிக்கை கையெழுத்தாகி சமாதான ஒப்பந்தம் ஏற்பட்ட பின்பு முஆவியா ரலியல்லாஹு அவர்களை மக்கள் கலீஃபாவாக ஏற்றுக்கொள்ளும் உறுதி பிரமாணமும் நிறைவு பெறுகிறது. இந்த நேரத்தில் கவாரிஜியாக்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கும் முகமாக சுமார் 500 பேர் கொண்ட ஒரு கூட்டம் கூஃபாவிலிருந்து கிளம்பி நக்கீலா என்ற இடத்துக்கு வந்து தங்கியிருக்கிறாங்க. முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் கவார்ஜியாக்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்காம அறிவு சார்ந்த முறையில் அவர்களை எதிர்கொள்ள முடிவு செய்கிறாங்க. இப்போ முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் கூஃபா மக்களை அனைவரையும் ஒன்று கூட்டி சொல்றாங்க, இந்த கவார்ஜியாக்கள் அனைவரும் உங்களது உறவினராகவும் நண்பர்களாகவும் இருக்கிறாங்க. அதனால் அவர்களுக்கு போரினால் ஏற்படும் விளைவுகளை குறித்து நீங்களே விளக்கி சொல்லி அவர்களை எச்சரிக்கை செய்யுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த கூஃபா மக்களின் சில இனக்குழுக்கள் கவார்ஜியாக்களை எதிர்த்து அவர்களை சிறைப்பிடிக்கும் அளவுக்கு துணிஞ்சிடுறாங்க. ஆனால் கவார்ஜியாக்களிடம் அமைதியை விரும்புகிற எந்த அறிகுறியும் அவர்கள்ட்ட தென்படலை. இறுதியில் நக்கீலாவில் தங்கியிருந்த அந்த கவார்ஜியாக்களை எதிர்த்து கூஃபாவாசிகள் போர் செய்கிறாங்க. கவார்ஜியாக்களின் தலைவராக இருந்த அப்துல்லா பின் அபுல் ஹவுசா அப்படிங்கிறவர் கொல்லப்படுறார். இத்துடன் அவர்களுடைய எண்ணிக்கை 150ஆக குறைந்தது. அதன் பிறகும் அவர்களிடம் மரண பயம் என்பது துளியும் தென்படலை. சண்டை தொடர்கிறது. இப்பொழுது கவார்ஜியாக்கள் பலர் கொல்லப்படுறாங்க. இறுதியில் சில பேர் ஈராக்கிற்கும் ஈரானில் உள்ள பல்வேறு நகரங்களுக்கும் தப்பிச்சு போயிடுறாங்க. கலீஃபாவாக பொறுப்பேற்ற முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் கூஃபாவில் எதிர்கொண்ட முதல் எதிர்ப்பு இதுதான்.
அதன் பிறகு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல பகுதிகளுக்கு புதிய ஆளுநர்களை நியமனம் செய்கிறாங்க. எகிப்தில் ஏற்கனவே ஆளுநராக இருக்கும் அமர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே அந்த பொறுப்பில் தொடர்ந்து இருக்கிறாங்க. இப்போ முழு இஸ்லாமிய உலகிற்கும் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் தலைவராகிவிட்டதனால தன்னுடைய உறவினர்களான சயீத் பின் அல்லாஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மக்காவிற்கும், மர்வான் பின் ஹக்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மதினாவுக்கும் ஆளுநராக நியமிக்கிறாங்க. இஸ்லாமிய உலகின் உணர்வுமிக்க பகுதிகளான மக்காவிலும் மதினாவிலும் இவர்களை நியமித்ததன் நோக்கம் என்னவென்றால், எந்த எதிர்ப்பு சக்திகளும் வேர் ஊன்றாமல் கண்காணிக்கவும், அவ்வாறு ஏற்படும் பட்சத்தில் அதனை முளையிலேயே கிள்ளி எறியும் துணிச்சல் உள்ளவர்களாக இவர்கள் இருந்தார்கள் என்பதனால்தான். அதோட ஹஜ்ஜி கடமைகளை வருடம் தவறாமல் நிறைவேற்றும் வழக்கம் முஆவியா ரலியல்லாஹு அவர்களிடம் இருந்தது இல்லை. அதனால முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் மக்கா மதினா ஆளுநர்களான இவர்களை சுழற்சி முறையில் ஹஜ்ஜி தலைவராக நியமிப்பாங்க. இதன் நோக்கம் என்னவென்றால், இவர்களில் யாரேனும் ஒருவர் மக்கள் செல்வாக்கை பெற்றுவிட்டால் அதன் மூலம் இஜாஸ் பகுதியில் ஏற்பட இருக்கும் பிரச்சனைகளை குறைக்கலாம் அப்படிங்கிறது தான் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. அதுபோல கூபாவில் கிலாஃபத்திற்கான வாக்குறுதியை பெற்ற பிறகு முகீரா பின் ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூஃபாவின் ஆளுநராக்கி கவார்ஜாக்களின் கிளர்ச்சிகளை அடியோடு ஒழித்தாக வேண்டும் அப்படின்னு உத்தரவிடுறாங்க. அலி ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய கடைசி காலத்துல ஜியாத் பின் அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாரசீக ஆளுநராக, அதாவது தற்போதுள்ள ஈரானும் அதை சுற்றியுள்ள பகுதிகளுக்கும் ஆளுநராக நியமித்திருந்தாங்க. இவர் அலி ரலியல்லாஹு அவர்களின் ஆதரவாளராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் இவருடைய புத்து கூர்மை அரபு தேசம் முழுவதும் புகழ் பெற்றிருந்தது. அதனால ஜியாதுக்கு கீழே உள்ள பாரசீக பகுதி மக்கள் அவருக்கு ஆதரவாகவும் அவருக்கு கட்டுப்பட்டவர்களாகவும் இருந்தாங்க. இப்ப முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடைய எண்ண ஓட்டம் இப்படி இருக்குது. ஒரு சமயம் இந்த ஜியாத் அலி ரலியல்லாஹு அவர்களின் வழித்தோன்றல்களில் யாரையாவது கலிஃபாவாக ஆக்க முயற்சி செய்து அதன்படி மக்களிடம் வாக்குறுதி வாங்கி தனக்கு எதிராக கிளர்ச்சி ஈடுபட்டால் என்ன செய்வது என்ற பயமும் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு இருந்தது. அதனால அவர்கள் ஜியாதை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர ஒரு திட்டம் தீட்டுறாங்க. இந்த ஜியாதை பற்றி நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம்.
ஜியாதின் தந்தை யார் என்பதில் மக்களுக்கு சந்தேகம் இருந்தது. ஆனால் உண்மையிலேயே அபு சுபையான் அவர்கள் இஸ்லாத்தை தழுவுவதற்கு முன்பு ஜியாதின் தாயாரை திருமணம் செய்திருந்தார். இவர்களுக்கு பிறந்தவர் தான் ஜியாத். உருவ அமைப்பிலும் அவர் அபு சுபையான் போலவே இருந்தார். ஆனால் அபு சுபையான் அவர்களின் குடும்பத்தினர் யாரும் ஜியாதை அபு சுபையானின் மகனாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்பொழுது முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சி தலைவராக பொறுப்பேற்ற போது அலி ரலியல்லாஹு அவர்களின் ஆதரவாளராக இருந்த இந்த ஜியாத் முஆவியா ரலியல்லாஹு அவர்களை கலிஃபாவாக ஏற்று வாக்குறுதி அளிப்பதற்கு தயக்கம் காட்டி வந்தாங்க. அதனால முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு அறிவு சார்ந்த வியூகம் ஒன்றை வகுக்கிறாங்க. தனது குடும்பத்திலும் மரபு வழியிலும் அபு சுபையானின் மகனாக ஜியாதை ஏற்பதாக ஒரு அறிவிப்பு செய்வது அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. இதன்படி ஜியாதின் நண்பராக இருந்த முகீரா பின் ஷுஅபா ரலியல்லாஹு அவர்கள் மூலம் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஜியாதுக்கு ஒரு கடிதம் அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ ஜியாத் முஆவியா அவர்களிடம் அழைத்து வரப்படுகிறார். அவரை அன்போடு வரவேற்ற முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் அவரை தமது சகோதரனாகவும் தம் குடும்பத்தில் ஒருவராகவும் ஏற்றுக்கொள்கிறார். அதன் பிறகு அனைத்து ஆவணங்களிலும் அவருடைய பெயர் இப்னு அபு சுபயான் என்று திருத்தி எழுதப்படுகிறது. அதோடு அவருடைய பதவியும் உயர்த்தப்பட்டு பஸ்ராவின் ஆளுநராக நியமிக்கப்படுகிறார். அந்த சமயத்தில் பஸ்ரா மக்கள் ஒழுக்க நெறிமுறைகளிலிருந்து விலகி திருட்டு, கொள்ளை போன்ற அரசுக்கு எதிரான செயல்பாடுகளில் அதிகமாக ஈடுபட்டிருந்ததுனால அவர்களை நேர்வழிப்படுத்த ஜியாதுக்கு கலிஃபா உத்தரவிடுகிறார். இப்போ ஜியாத் மக்கள் அனைவரையும் பள்ளிவாசலில் ஒன்று திரட்டி கண்டிப்போடு கூடிய ஒரு பேருரை நிகழ்த்துகிறார். பஸ்ராவில் ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்படுகிறது. அதன்படி இரவு நேரங்களில் மக்கள் வீட்டுக்குள்ளே இருந்துவிட வேண்டும், வெளியே வருபவர்கள் கண்ட இடத்தில் கொல்லப்படுவார்கள் என்ற உத்தரவையும் ஜியாத் பிறப்பிக்கிறார். உத்தரவு மிக கடுமையாக பின்பற்றப்பட்டது. சில நாட்களிலேயே பஸ்ராவில் அமைதி திரும்பியது. அதன் பிறகு அந்த பஸ்ரா மக்கள் எந்த விதமான கிளர்ச்சிகளிலும் ஈடுபடாமல் பணிவு உடையவர்களாக மாறிவிட்டார்கள். இவ்வாறாக முகீரா ரலியல்லாஹு அவர்களை கூபாவிற்கும் ஜியாதை பஸ்ராவுக்கும் ஆளுநராக நியமித்த பிறகு ஈரானின் அனைத்து பகுதிகளும் கூஃபா மற்றும் பஸ்ராவின் கீழ் இருந்ததுனால ஈராக் மற்றும் பாரசீக எல்லை பகுதிகளில் அச்சுறுத்தல் முறியடிக்கப்பட்ட அமைதி ஏற்படுகிறது. இருந்தாலும் ஈரானிலும் ஈராக்கிலும் சிறு சிறு குழுக்களாக கவார்ஜியாக்கள் கிளர்ச்சியில் ஈடுபட ஆரம்பிக்கிறார்கள். அவர்களை ஜியாதும் முகீராவும் ஒன்றிணைந்து அடக்கி வைத்தார்கள்.
ஹிஜ்ரி 43ஆம் ஆண்டு ஷவ்வால் பிறை முதல் நாள் அன்று, அதாவது கிபி 664 ஜனவரி 6ஆம் தேதி, எகிப்தின் ஆளுநராக இருந்த அமர் பின் ஆஷ் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய 90வது வயதில் வயது மூப்பின் காரணமாக வஃபாத்தாகிறார்கள். இவர்கள் மரண வேளையில் ஆதமுடைய மகனின் உயிர் தொண்டைக்கும் வாய்க்கும் வரும் வரை அவனுக்கு பாவ மன்னிப்பின் கதவு திறந்திருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு இறைவனிடம், யா அல்லாஹ், நீ கட்டளையிட்டாய், நான் கீழ்ப்படிய மறுத்தேன், நீ தடுத்தாய், ஆனால் நான் அதை செய்தேன் என்று அழுதவர்களாக பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க. இவருடைய ஜனாசா தொழுகையை நிறைவேற்றிய இவருடைய மகன் அப்துல்லா பின் அமர் அவர்கள் பின்னர் பள்ளிவாசலுக்கு வந்து ஈதுல் ஃபித்ர் தொழுகையை நடத்தினார்கள். அமர் பின் ஆஷ் ரலியல்லாஹு அவர்களின் மரணத்தை தொடர்ந்து அவருடைய மகன் அப்துல்லா பின் அமர் அவர்களை எகிப்தின் ஆளுநராக முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் நியமிக்கிறார். சிரியாவின் வடக்கு எல்லை பகுதிகளிலும் சிரியாவின் கடற்கரை பகுதிகளிலும் ரோமானிய பேரரசின் தாக்குதல்களும் அச்சுறுத்தல்களும் தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தது. இதை முறியடிப்பதற்காக முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு வலுவான காலால் படையை உருவாக்கி அதை மழைக்காலப்படை, கோடைகாலப்படை என இரண்டாக பிரித்து இரு பருவ காலங்களிலும் அனுப்பி வைக்கிறாங்க. சிரியாவின் வடக்கு எல்லை பகுதிகளில் ரோமானியர்கள் அட்டுழியங்களை தடுப்பதற்காக இந்த படைகள் அனுப்பப்பட்டன. அதுபோல முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு கடற்படையை உருவாக்கி அந்த கடற்படையில் சேர முன்வரும் வீரர்களை உற்சாகம் மூட்டும் வகையில் கணிசமான அளவுக்கு ஊதியத்தை உயர்த்தி அவர்களுக்கு வழங்கினார்கள். அதன் பின் 2000 போர் படகுகள் தயார் செய்யப்பட்டு ஜுந்தா பின் உமையா என்பவரை அந்த கடற்படைக்கு தலைவராக்கி மத்திய தரைக்கடல் பகுதிக்கு அந்த படை அனுப்பி வைக்கப்படுகிறது. இறுதியில ரோமானியர்களிடமிருந்து அந்த கடற்பகுதிகள் முழுவதும் பறிக்கப்பட்டு முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் கட்டுப்பாட்டிற்கு கீழ் கொண்டு வரப்பட்டது. அதுபோல் முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் வட ஆப்பிரிக்காவின் பெரும்பாலான நிலப்பகுதிகளும் எகிப்தின் தெற்கு பகுதியில் உள்ள சூடானும் வெற்றி கொள்ளப்பட்டு இஸ்லாமிய ஆட்சி பரப்பு மிக பெருமளவில் விரிவாக்கம் செய்யப்படுகிறது. அமர் பின் ஆஷ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அவங்க சொல்றாங்க, ஒரு முறை நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி அமர்ந்திருந்தோம். அப்பொழுது அவர்களிடம் கொனஸ்தாந்தினோபிள், அதாவது கான்ஸ்டன்டினோபிள் மற்றும் ரோம் இவற்றில் எது முதலில் வெற்றி கொள்ளப்படும் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள் ஹெராக்குலஸ் மன்னரின் நகரமான கொனஸ்தாந்தினோபிள் தான் முதலில் வெற்றி கொள்ளப்படும் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த கூற்றை உண்மைப்படுத்தும் முகமாக முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஹிஜ்ரி 48ஆம் ஆண்டு ரோமானிய பேரரசின் தலைநகரான கான்ஸ்டன்டினோபிள் மீது கடற்படை தாக்குதல் நடத்துவதற்காக முடிவு செய்கிறாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா பின் ஜுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, உசைர் ரலியல்லாஹு அன்ஹு, அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு போன்ற மூத்த நபி தோழர்கள் இந்த படையில பங்கெடுத்து கொண்டார்கள். நமக்கு தெரிந்திருக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த போது மஸ்ஜிது நபி பள்ளிவாசலில் தன்னுடைய வீட்டையும் கட்டி முடிக்கும் வரை அவர்கள் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு வீட்டில் தான் தங்கியிருந்தார்கள். இப்போ அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய வயது முதிர்ந்த நிலையிலும் கான்ஸ்டன்டினோபிள் பற்றிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பை நிறைவேற்றுவதற்காக மட்டுமே இந்த போரில் கலந்து கொண்டார்கள். இப்போ சுபையான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் தலைமையில் ஒரு மாபெரும் படை கான்ஸ்டன்டினோபிளை நோக்கி புறப்படுகிறது. முஆவியாவின் மகன் யசீதும் ஒரு படைக்கு தலைமை ஏற்றிருக்கிறார். இந்த படை கடல் வழி மார்க்கமாகவும் மற்றொரு படை தரைவழி மார்க்கமாகவும் கான்ஸ்டன்டினோபிளை நோக்கி புறப்படுது. ரோமானியர்களின் பாதுகாப்பு அரண்கள் மிகவும் வலிமை மிக்கதாக இருந்தன. முஸ்லிம்களின் இந்த முற்றுகை காலத்தில் ரோமானியர்கள் பயன்படுத்திய ஒரு வகை நச்சு திரவம், நச்சு வாயு காரணமாக முஸ்லிம்கள் பெரும் இழப்புகளை சந்திக்க நேர்ந்தது. அதோட கடும் குளிரும் இயற்கை தடைகளும் முஸ்லிம்களின் வெற்றிக்கு தடையாக இருந்தன. அதனால வீரர்கள் பலர் மரணம் அடைந்தார்கள். அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அவர்களும் உடல்நலக் குறைவால் மரணம் அடைந்தார்கள். அவர்களின் ஜனாசாவை அந்த பாதுகாப்பு அரண் அருகிலேயே அடக்கம் செய்யப்பட்டது. சுமார் 7 மாதங்கள் வரை இந்த முற்றுகை நீடித்தது. அதன் பிறகு முஸ்லிம் படைகள் முற்றுகையை கைவிட்டுவிட்டு திரும்பி வந்துவிட்டன. கான்ஸ்டன்டினோபிள் மீதான இந்த படையெடுப்பு தோல்வியில் முடிந்தாலும் அதன் விளைவுகள் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு சாதகமாகவே இருந்தது. மறுபடியும் முஸ்லிம்கள் மேலும் ஒரு பெரும் படையை திரட்டி தங்களை தாக்க வந்து ஒரு பெரும் சேதத்தை ஏற்படுத்தி விடுவார்களோ என்ற பயத்தால் அந்த ரோமானியர்கள் இஸ்லாமிய எல்லை பகுதியின் மீதான தன்னுடைய தாக்குதல்களை நிறுத்திக் கொண்டார்கள். இதன் மூலமாக முஸ்லிம்களுக்கும் ரோமானியர்களுக்கும் இடையேயான சர்ச்சைக்குரிய பகுதிகள் அனைத்தும் முஸ்லிம்களின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்துவிட்டன. முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் தபால் சேவையை சீர்திருத்தும் முகமாக தீவானுல் பரீத் என்ற பெயரில் தபால் துறை ஒன்றை உருவாக்கினார்கள். அதுபோல் தீவானுல் காதம் என்ற பெயரில் பதிவேட்டுத்துறை ஒன்றை உருவாக்கி அதன் மூலம் அரசு ஆவணங்களையும் கட்டளைகளையும் முத்திரையிட்டு பாதுகாக்கும் நடைமுறையை கொண்டு வந்தார்கள். அரசு முத்திரையில் ஒவ்வொரு செயல்பாட்டிற்கும் அன்பளிப்பு உண்டு எனும் வார்த்தைகள் இடம்பெற்றிருந்தன. பல்வேறு கோத்திரங்களை சார்ந்த வீரர்களை ஒருங்கிணைத்து பலமிக்க இராணுவ படையை உருவாக்கினார்கள்.
கஅபாவில் பழைய திரைச்சீலைகள் மீது புதியவற்றை விரிக்கும் நடைமுறையை மாற்றி இருப்பதை அகற்றிவிட்டு புதியதை விரிக்கும் முறையை அறிமுகப்படுத்தினார்கள். இஸ்லாமிய வரலாற்றில் முதல் முறையாக வாயில் காவலர்களை நியமிக்கும் முறையை அறிமுகம் செய்தவரும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான். அதுபோல் கப்பல் கட்டுவதிலும் கடற்படை அமைப்பதிலும் இவரே முன்னோடி ஆவார். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வாரம் முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் காலத்திலேயே அவருடைய மகன் யசீத் எப்படி அடுத்த கலீஃபா உரிமைக்கு தேர்வு செய்யப்பட்டார் என்ற தகவல்களை நம்ம மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது நம்ம எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.